அனைவருக்கும் வணக்கம். மாந்திரீக பூமி சேனல். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்கணும்னா, பெண் வசியம் செய்யும் கருங்குட்டி சாத்தான் சக்கரங். பெண் வசியம் செய்யும் அப்படின்னா, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருக்கிறாங்க. கணவன் பேச்சு மனைவி கேட்குறது இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பேச்சு கேட்குற மாதிரி நம்ம பண்ணுறது. இதே வந்து கணவன் வந்து அந்த மாதிரி தகாத உறவுகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பண்ணுறது. மனைவி தகாத உறவுகள் இருக்காங்கன்னா அவங்களும் அந்த தகாத உறவுலேருந்து கணவன் பேச்சு கேட்குற மாதிரி மனைவியும் கேட்குற மாதிரி பண்ண முடியும் இந்த சாத்தன் சக்கரம் வச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விரும்புகிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்புவாங்க, ரொம்ப நாள் விரும்புவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. அது என்ன ப்ராப்ளம்னே தெரியாது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கூட விரும்புவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, ஏன் இப்படி நடந்ததுன்னு புரியாது. அவங்களுக்கு ஏதாவது முகமாத்து வேலை பண்ணிடுவாங்க. அப்படி முகமாத்து வேலை பண்ணும்போது என்னென்னா, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பழகுனவங்கள கூட பிரிஞ்சு போகிற சூழ்நிலை வந்துடும். அதுக்கும் கூட இந்த மாதிரி வேலைகள் வந்து செய்யலாம். அதாவது சாத்தன் வசியம், சாத்தனுக்கு உண்டான சக்கரங்கள் வச்சு வசிய பூஜை பண்ணலாம். எல்லாம் நினைக்கிறாங்க மோகினி வந்து வசிய வேலைகள் நிறையா ஆடுன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். மோகினி வந்து வசிய வசிய வேலைகள் ஆடுன்னா அது இன்னொரு வீடியோ போடுறேன். சாத்தன் வந்து வசிய வேலைகள் நல்லா ஆடும். சாத்தன் வந்து பார்த்திங்கன்னா கருங்குட்டி சாத்தன் வந்து நல்ல வசிய வேலைகளும் நல்லா ஆடும். கருங்குட்டி சாத்தான் வந்து வசிய வேலைகள்னால் அந்த சக்கரமும் அதுக்கு உண்டான மையம் அது அவங்களுக்கு உண்டான கொடுக்குறது ஒரு சில பொருள்லாம் கொடுப்போம். அது இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒன்று. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஈர்ப்பு வரும். முகமாத்து வேலை பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கே முகமாத்து வேலை பண்ணியிருந்தாலும் நீங்கள் அவங்கள விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அவங்கள பார்த்தாங்கன்னா நல்லா ஒரு பாசமாக இருந்தவங்க கூட அவங்கள பார்த்தாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுவுற மாதிரி ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷன் கொண்டாந்து விட்டுரும். அவங்களுக்கு இவங்களுக்கு ஆ கல்யாணம் வரலும் போவாங்க, கடைசியாக கல்யாணம் கூட ஆகாத அளவுக்கு கூட நின்றுவாங்க. அப்படி இருக்கும். அப்புறம் கல்யாணம் ஆனவங்களுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விருப்பு வெறுப்புலேயே கொஞ்சம் டைவர்ஸ் வரலாம் போகிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இந்த கருங்குட்டி சாத்தான் வந்து வசியம் வந்து நல்லா பவராக பேசும். அடுத்தது வந்து பெற்றோர்கள், அதாவது வந்து அப்பா அம்மா, அவங்க பொண்ணும் சரி பையனும் சரி எந்த ஒரு பேச்சையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. என் பையன் வந்து சரியான வந்து பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், பசங்களோட வந்து அதிகமாக வந்து பசங்களோட உறவில் இருந்துக்கிட்டு பசங்க வந்து ரொம்ப பசங்க பையனை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பையனுக்கு வந்து குடிப்பழக்கம் இருக்குது, புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது, இந்த மாதிரி பழக்கம் இருக்குதுன்னா அவங்க வந்து என் பேச்சு கேட்க மாட்டான், ஒரு வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்கிறான்னு சொல்கிறவங்களுக்கும் அந்த பையனையும் புத்தியை மாற்றி அவங்க பேரண்ட்ஸ் பேச்சு கேட்குற அளவுக்கும் பண்ணலாம். அப்பா அம்மா பேச்சு கேட்குற அளவுக்கும் இந்த கருங்குட்டி சாத்தான் சக்கரம் பண்ணலாம். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு அப்படி தான், பெண் பிள்ளைங்களும் அப்படி தான். அப்பா அம்மா பேச்சு கேட்காத ஏதாவது ஒரு தப்பான புத்தியில் வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி விட்ருவாங்களான்னு பெற்றவங்க இருக்கிறவங்களுக்கு அந்த பிள்ளைங்களும் அவங்க பேச்சு கேட்குற அளவுக்கும் இந்த கருங்குட்டி சாத்தான் வந்து நல்ல ஒரு பவராக வந்து பண்ணும். ஏன்னா இது உடனே உடனடியாக இதெல்லாம் பண்ணக்கூடிய வேலைகள்.
அதை வந்து ஆரம்பத்திலே நம்ம பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னா, எல்லாம் கடைசியாக எல்லாம் பெரிய பிரச்சனையான வாட்டி நம்ம பண்ணணும் பிடிக்கணுங்கும் போது தான் அது அவங்களுக்கே ஒரு சில பிரச்சனைகள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருது. அது ஒரு விஷயம். இந்த வசிய வேலைகள் வந்து தவறான வழிக்கு வசிய வேலைகள் வந்து செய்யக்கூடாது. ஏன்னா ஒருத்தரை வந்து வசியம் பண்ணி அவங்களுடைய பணத்தை அபகரிக்கணும், அவங்க சொத்தை அபகரிக்கணும் அப்படிங்கிற வசிய வேலைகள் வந்து செய்யக்கூடாது. நல்லா ஆனால் கருங்குட்டி சாத்தானே எல்லா வேலையும் செய்யலாம். ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து நமக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்க ஆரம்பிச்சுக்கும். இந்த வசியங்கள் வந்து இங்கே வந்து வசியம் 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 வசியம்னு ஏகப்பட்ட யூடியூப்ல ஏகப்பட்ட வசியங்கள் இருக்குது. ஆனால் வ வசிய வேலைகள் வந்து வசிய சக்கரங்களும் சரி, அந்த வசிய சக்கரம் வந்து வேறு ஒரு செக்ஷனுக்கு இருக்கும். அந்த வசிய சக்கரம் இது வசிய சக்கரம்னு கொடுக்குறாங்க. அந்த மந்திரங்கள் வேறு மந்திரங்கள், அந்த மந்திரத்தை கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் வந்து சாத்தான் விஷயத்தில் வந்து அந்த மாதிரி மந்திரங்களும் சக்கரங்களும் மாறவே மாறாது. உடனடியாக நமக்கு வந்து வசியங்கள் செய்யணும். சரிங்களா? உடனடியாக வசியங்கள் செஞ்சால் மட்டும்தான் அதோடைய பலன்கள் வந்து எதிர்பார்க்கும். அதே மாதிரி ஃபோட்டோ வச்சு பண்ண முடியும், பேரை வச்சு அப்படிலாம் பண்ண முடியாது. சம்மந்தப்பட்டவங்களுடைய இதெல்லாம் ஒரு சில பொருள்கள்லாம் கண்டிப்பாக வேணும். அதை வச்சா கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். ஏன்னா கருங்குண்டி சாத்தான் வச்சு பண்ணும்போது, ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிரயோகம் பண்ணி ஒரு பாவம் செஞ்சு வைக்கும்போது அவங்களுக்கு அது வைப்போம். வச்சு பிரயோகம் பண்ணும்போது அந்த சாத்தானோட விஷயத்துக்கு வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து நடக்கும். அப்படி நடந்தால் தான் அந்த வசிய வேலைகள் டக்குன்னு நடக்கும், நடக்கணும். அப்போ நடந்தால் மட்டும்தான் நம்ம நினச்சதை வந்து சாதிக்க முடியும். அது மாதிரி வந்து பிரிஞ்சு போனவங்களுடைய, அதாவது நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்களையும் வசியம் பண்ணலாம், பெற்ற பிள்ளைங்களையும் வசியம் பண்ணலாம். பெற்ற பிள்ளைங்களும் அப்பா அம்மா வந்து சரியில்லாத இருக்கிறாங்கன்னா அவங்களும் அவங்க பேச்சு கேட்குற மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி விரும்புகிறவங்க, ஒரு மனசுக்கு பிடிச்சி விரும்புகிறீங்க, அதாவது மாதிரி லவ்வர்ஸ், இந்த மாதிரி இவங்களுக்கும் பண்ணலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு வசியங்கள் நல்லா பண்ணலாம். ஆனால் எந்த வசியம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு நல்ல வழிக்கு பண்ணுங்கள், நல்லது நடக்கட்டும். அதே மாதிரி வந்து தகாத உறவில் இருக்கிறாங்க, கணவன் சரி மனைவியும் தகாத உறவில் இருக்காங்க, வேற ஒரு தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொன்னாலும் அதே வந்து மாற்றி போட்டு வித்தியாசனம் போட்டும் அந்த தகாத உறவையும் சீக்கிரம் முடிச்சிடலாம். அதாவது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி வித்தியாசனம் வந்து நிறையா போயிட்டுருக்குது. அந்த வேலையும் செய்யலாம். வேணுங்கிறவங்க இந்த மாதிரி வசியம் பண்ணணும், கணவன் மனைவி வசியம் பண்ணணும், லவ்வர்ஸ் வசியம் பண்ணணும், பெண் வசியம், இந்த மாதிரி வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணித்தரேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். சிவாய நம.